Welcome to Sugan Spot. நம்ம மதுரையில் இப்படி ஒரு கடை இருக்குது, எத்தனை பேருக்குங்க தெரியும்? இந்த ஒரு ஷாப்பில் துணிகள் எல்லாத்தையுமே எடை போட்டு வாங்கிக்கலான்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா?
வணக்கம். Krishna cloth store விளக்குத்தூண் அருகில், நாச்சியார் நாச்சியார் டு காபா, காபா பக்கத்தில் மயூரி ஷோரூமுக்கு சந்து.
நம்ம மதுரை விளக்குத்தூண் ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா போதும். காபா ஷோரூமை தாண்டி வந்தீங்க அப்படின்னா மயூரி ஷோரூம் இருக்கும். அது பக்கத்தில் இருக்க குட்டி சந்துக்குள்ளே தாங்க இந்த ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் லொக்கேட் ஆகிருக்கு நம்ம Krishna cloth store. இந்த ஒரு ஷாப்பில் மென்ஸுக்கான பேண்ட்டு, ஷர்ட்டு, துணிகள் எல்லாமே அரவிந்த், ராய்மண்ட்டுன்னு பிராண்டடும் கிடைக்குங்க. ஒவ்வொரு துணி வகையிலுமே நீங்கள் தச்சு போடுறது பிடிக்கணும்னா தாராளமாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணலாம். எல்லா கடைகள்லையுமே மீட்ரு கணக்கில் மட்டும்தான் கொடுப்பாங்க. இந்த ஒரு ஷாப்பில் நீங்கள் வாங்குகிற துணியை அளந்து வெட்டி உங்களுக்கு தேவையான துணியை எடை போட்டே வாங்கிட்டு போயிடலான்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? உங்களோட பணத்தை ஈஸியாக மிச்சம் பண்ணணும்னா தாராளமாக இந்த ஷாப்புக்கு ஒரு விசிட் போடுங்க.
கடையில் காட்டன் சட்டை, காட்டன் பேண்ட்டு, லினன் காட்டன் எல்லாமே எடைக்கணக்கில் கிடைக்கும். அதுபோல் pant cloth, Raymonds cotton pant, linen pant, linen shirt, கைலி, துண்டு, போர்வை எல்லாமே எடைக்கணக்கிலே கிடைக்கும். வீட்டில் கைலி நூறுரூவாயில் இருக்கு.
கைலி வெறும் நூறு ரூபாய்.
கிட்ட மூட்டின கைலி வெறும் நூறுரூபாயிலேருந்தே கிடைக்குதுங்க. சூப்பரான பிராண்டடான கைலியும் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தீபாவளிக்கு மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணணுன்னாலும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிடலாம். இல்லை வாங்கி சேல் பண்ணுறதுனாலும் பல்காக ஒரு கட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களோட வீட்டு யூஸுக்கு நீங்கள் ஒன்று ரெண்டுன்னு கூட வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு வாங்கி வியாபாரம் பண்ணணும், ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா நூறுரூபா தான் கைலி. இந்த மாதிரி ஒரு கட்டாவே எடுத்துக்கலாம்.
நூறுரூவா கைலி மட்டும் கிடையாது, மில் பிராண்டடு கைலியும் இருக்குது நம்மகிட்ட.
இந்த மாதிரி நூறுரூவா கைலி மட்டும் கிடையாது, இவங்க கிட்ட இந்த மாதிரி பிராண்டட் கைலிஸும் அவைலபிளா இருக்கு.
சட்டைங்க துணி பிராண்டடு மில்மேடு தான். ரேமான்ஸு, அரவிண்டு, மிதிரா கொட்ஸு பூரா மில்மேடு தான். கிலோ கணக்கில் தரோம். காட்டன் சட்டைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிளைனு, கட்டம், பிரிண்ட்டு எல்லாமே இருக்கும். அரவிண்டு, ரேமான்ஸு இது பூரா கம்பெனி ஐட்டம், மில்மேடு தான். டீசல் கம்பெனி எல்லாமே கலந்து வரும். எடை கணக்கு தான் விற்கிறோம் ஃபுல்லாக, கேஜி கணக்கு.
ஆ
அப்படியே என்கிட்ட பேசுறாங்க. இது ஒயிட்டு லினன் கிளாத்து. இது சிக்ஸ்டி லீ, இது ஒன் டுவெண்ட்டி லீ. அதுலேயே லினனில் வந்து பிரிண்டட் இருக்குது. இது கேஜி கணக்கு தான்.
இதுல நீங்க எத்தனை மீட்டர் வேணும்னாலும் கொடுத்துருவீங்க.
ஒன் சிக்ஸ்டி பெட்டு இருக்குது, பீஸ் இருக்குது, ரோலிங் இருக்குது.
ம்
இது எத்தனை மீட்டர் வேணாலும் வெட்டிக்கலாம்.
லினன் காட்டன்ல இந்த மாதிரி ரோலாவும் இருக்கு.
இது ரோலாகவும் இருக்குங்க.
ம் இந்த மாதிரி ரோலா ஒரு பண்டலுக்கு பிசினஸ் பண்ணணும்னாலும் வாங்கிக்கலாமா?
மொத்தமாக வாங்கிக்கலாம், சில்லறையாக வாங்கிக்கலாம்.
ம் ம்
இது லினன் காட்டன், பியூர் லினன், சிக்ஸ்டி லீன்னு சொல்லுவாங்க.
ம்
இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் தான். ஃபுல்லாக இதே மார்க்கெட்டில் டென்ட்டு
ஒயிட் ஷர்ட்டு நீங்க ரெடிமேடா எடுக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி துணி எடுத்து தைக்கணும் அப்படின்றவங்க தாராளமா நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணலாம்.
materials ஆ விசிட் பண்ணலாம். இது லினன் ஒயிட்டு இருக்குது, கலர் பிரிண்டடும் இருக்குது. இதை நீங்கள் ஆஃபீஸ் யூஸ்க்கு நல்லா இருக்கும் பிரிண்டடு.
இப்போ இந்த மாதிரி ஆஃபீஸ் யூஸ்க்குலாம் பியூரா இந்த மாதிரி லினன் எடுக்கணும்னாலும் ஒயிட்ல இருக்கு. இந்த மாதிரி ஒரு மீட்டர் கூட நீங்க எடுத்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு ஆளுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி பீசஸா நீங்க வெட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஒயிட்லேயே வந்துட்டு ரோலா வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஒயிட்லேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா மைல்டான டிசைன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. இது சாம்பிள் பீசஸ் மட்டும்தான் உங்களுக்கு காமிக்கிறோம். இப்ப கலர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே ஒயிட் பேஸ்லேயே வந்துட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலரும் இருக்கும். இப்போ ப்ளூ கலர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல இந்த மாதிரி ரெண்டு பேட்டர்ன் இருக்கு பாத்தீங்களா. இதே மாதிரி நிறைய கலர்ஸும் அவைலபிளா இருக்கு.
விஐபி கலர் சொல்லுவாங்க. இது நல்லா ஃபேஷன் கலர், டிஃப்ரெண்ட் கலராக இருக்கும் ஃபுல்லாக. இது
ஃபுல்லுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா லைட் கலர் காம்பினேஷன்ஸ்ல தான் இருக்கும். விஐபி எல்லாம் யூஸ் பண்ற மாதிரியான கலர்ஸ் தான். நம்ம ஆஃபீஸ் யூஸ்க்கு நம்ம ஃபுல் அண்டே ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு பிட் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மீ துணியுமே வந்துட்டு உங்களுக்கு பாத்தீங்கன்னா எடை கணக்குலயே நீங்க அளந்து வாங்கிக்கலாம். இதுலயுமே நிறைய வெரைட்டிஸ் அண்ட் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு.
இது காட்டன் லினன். இது வந்து ஆஃபீஸ் யூஸுக்கு நல்லா இருக்கும், ரெகுலர் யூஸ்க்கு வாட்ஸ்அப்புக்கு நல்லா இருக்கும். இது லினன் காட்டன். இது ஆஃபீஸ் யூஸ் பண்ணுறதுக்கு அயன் பண்ண தேவை கிடையாது. ரெகுலர் யூஸுக்கு நல்லா இருக்கும். அயன் பண்ண இந்த சிக்னஸ் உங்களுக்கு நீட்டாக இருக்கும் கலர்ஸ்.
லெனின் காட்டன்லயும் இவங்க கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதுல செக்குடு பேட்டர்ன்ஸும் இருக்கு, லைனர் வச்ச டிசைன்ஸும் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பிள் கலர் தான். டைரக்டா விசிட் பண்ணும்போது நிறைய கலெக்ஷன்ஸ் காமிப்பாங்க.
இதெல்லாம் காட்டன் பேண்ட்டு கேஜி கணக்கு தான். உங்களுக்கு கலெக்ஷன் நிறையா இருக்குது.
இந்த பேண்ட் காட்டன் துணியெல்லாயுமே நீங்க வந்துட்டு கிலோ கணக்குல எடுத்துக்கலாம். யார் யாருக்கு எத்தனை மீட்டர் வேணுமோ ஒரு பீஸா கூட கிழிச்சு எடுத்துக்கலாம். இதுலயுமே கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு பாருங்க. ஸ்டார்டிங் ரேஞ்சு கிலோ கணக்குல கொடுக்குறீங்கன்னா என்ன ரேஞ்ச் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டில இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்குமே அவைலபிளா இருக்கு.
இது பேண்ட்டு துணி ஒன்று முப்பது, ஒன் தேர்ட்டி கட்டு, ரைமான்ஸு, அரவிண்டு. இது எடைக்கணக்கில் தான் கொடுக்குறோம்.
இவங்க கிட்ட பேண்ட் துணியுமே வந்துட்டு எடை கணக்குல வாங்கிக்கலாம். பிராண்டடான துணியும் அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்க அப்படின்னா சாம்பிளுக்கு ஒரு கலர் காமிக்கிறேன், ரைமாண்ட்ல இருக்கிறது. இது பாத்தீங்கன்னா அரவிந்த் பிராண்டு. இந்த மாதிரி பிராண்டடான கலெக்ஷன்ஸும் அவைலபிளா இருக்கு. இதுலயுமே நிறைய கலர் வெரைட்டிஸும் அவைலபிளா இருக்கு. இதே இது நீங்க ஒரு ஆஃபீஸ் யூஸ்க்கு போகணும் போடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி பிளைன் ஷர்ட்டுக்கு பிளைனான பேண்ட்டு வேர் பண்ணணும்னு நினைப்பீங்க. கலரும் ஃபேட் ஆகாம இருக்கும். இந்த மாதிரி பிராண்டடானது துணி எடுத்து தைக்கும் போது ரெடிமேட் எடுத்து நாலு வாஷ்லேயே உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா சீக்கிரமா ஃபேட் ஆயிரும். இதே இது நீங்க துணி எடுத்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமா ஃபேட் ஆகாது. அதனாலயே இந்த மாதிரி பிராண்டடான ஐட்டத்தை தேடி வாங்குவீங்க. இதே இது நீங்க பிட்டா எடுத்தீங்கன்னா அதை வர அளவுக்கு ஆன ரேட்டே இங்க கிலோ கணக்குல எடை போட்டு நீங்க பேண்ட் துணியா இருக்கட்டும் ஷர்ட்டா இருக்கட்டும் எல்லாமே நீங்க வந்துட்டு வெயிட் போட்டு வாங்கிக்கலாம்.
நார்மலே ஸ்டிச் பண்ணி போடணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் நார்மலாக ஒரு ஷாப்பில் போய் பிட்டு பிட்டாக துணி வாங்கி ஸ்டிச் பண்ணி போடுவீங்க.
இவங்க கிட்ட ஒவ்வொரு துணியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடை கணக்கில் வாங்கிக்கலாம். செம குவாலிட்டியாக இருக்கும். துணியை வாங்கி நீங்கள் தச்சு போடும்போது அதோட லைஃபுமே ரொம்ப லாங் வரும். ஒவ்வொரு பேட்டர்ன்லையுமே நிறைய டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் இருக்குது. இப்போ துணியெல்லாம் ஒரு ஷாப்புக்கு ஒரு டெய்லராக இருக்கீங்கன்னா மொத்தமாக வாங்கி நீங்களே சேல் பண்ணணுன்னா கூட இவங்கக்கிட்ட மொத்தமாக பல்க் ஆர்டரும் பண்ணிக்கலாம். இல்லை நான் ரெகுலர் யூஸுக்கு என்னோடய ஓன் யூஸ்க்கு நீங்கள் மீட்ரு கணக்கில் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். கடையில் வாங்கும்போது சாதாரண துணி, காட்டன் துணி இல்லை பிராண்ட் எடுக்கணும், ஒவ்வொரு மீட்டருக்கும் ஒவ்வொரு ரேஞ்சு போட்டிருப்பாங்க. நீங்கள் எங்கே எந்த துணியை வாங்கினாலுமே மிக்சடாக வாங்கும்போது பேண்ட்டாக இருக்கட்டும் ஷர்ட்டாக இருக்கட்டும் எந்த துணியாக இருந்தாலுமே கிலோ கணக்கில் எடை போட்டு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வாங்கும்போது உங்களோட மணி ரொம்பவே சேவ் ஆகும். இப்போ நார்மலாக ஒரு கிலோக்கே வந்துட்டு இந்த மாதிரி நாலு பீஸ் அஞ்சு பீஸுன்னு தாராளமாக நிற்கும். இவங்க கிட்ட மென்ஸுக்கான பேண்ட்டு ஷர்ட்டு துணி மட்டும் கிடையாதுங்க. இந்த மாதிரி காமனான வேட்டி சட்டை கூட அவைலபிளாக இருக்குது. இந்த வேட்டி செட்டெல்லாம் ஃபங்க்ஷன்ஸ்க்கு பல்க் ஆர்டராக ஐநூறு நூறுன்னு கூட வாங்கிக்கலாம். பாவாடையெல்லாம் நீங்கள் ஒரு பீஸும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கட்டாக கூட எடுத்துக்கலாம். வெறும் நூறுரூபாயிலிருந்தே கிடைக்கும். ரெகுலர் வேர்க்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய துண்டெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பதுல இருந்து மேக்ஸிமம் ப்ரைஸு எழுபது ரூபா வரைக்கும் இருக்கும். வீட்டுக்கு யூஸ் பண்ணுற சின்ன போர்வைலாம் நூற்றி முப்பது ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். பெரிய போர்வை மாதிரியாக இருக்க ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுற போர்வை எல்லாமே இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் இருக்குது. டோருக்கு யூஸ் பண்ணுற கர்டைன்ஸ்லாம் வெறும் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மேட்லேருந்து மென்ஸு ஷர்ட்டு துண்டு கைலி பாவாடனு எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைலுக்கு கொடுத்துட்ருக்காங்க. பெஸ்ட்டான ரீட்டைல் ஷாப்புன்னு கூட சொல்லுவேன். நீங்கள் ஒரு பீஸ் கூட தாராளமாக போய் போய் வாங்கிக்கலாம். பல்காக வேணும்னா நீங்கள் மொத்தமாக கூட இவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கடையில் நான் ரொம்ப நாள் வந்து துணி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பெரிய வேறு கடையில் எடுத்த ஒரு பிட்டு முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா வரும். இங்கே ஒரு கிலோ துணியை வந்து அறநூறுரூவா தான். மூணு சட்டைக்கு நாலு சட்டைக்கு துணிக்கு அப்படின்னா ஒரு ஒரு சட்டை துணியை வந்து இர நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இரநூறுவா முடியுது.
நூற்றம்பது ரூபாக்குள்ள. ஆமாம்.
வெளியே வெளியே ஒரு கடையில் வந்து நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்கு துணி எடுக்கிறோம்னா அதே துணி இங்கே வந்து மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபாய்க்கு எடுத்து முடிக்கலாம்.
எப்போவுமே தச்சு தான் போடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஷாப்புக்கு ஒரு விசிட்டை போடுங்க. தீபாவளிக்கு எடை கணக்கில் துணியை அள்ளிட்டு போங்க. இந்த மாதிரி மதுரை சம்மந்தமான யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு மறக்காமல் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.